அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கி மதுரைக்கு வந்திருக்குங்க. கள்ளழகர் திருவிழாவை பார்க்க வந்திருக்கோம். எந்த வருஷமும் நான் வந்து பார்க்கல, இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். அழகர் போலவே இடம் போட்டு தண்ணியெல்லாம் மேலே பீச்சிக்கிட்டு தண்ணியெல்லாம் மேலே விட்டுக்கிட்டு பாருங்கள், எல்லா தண்ணியெல்லாம் மேலே வர்றாங்க பாருங்கள். ஒரு தண்ணி வந்து சேவ் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஒரு தண்ணி ஃப்ரெஷ் பண்ணுறது ஒரு இது எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லார் மேலே தண்ணி விடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலான வந்துன்னா சாமி மேலே தண்ணி பீச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க இந்த வேடம் போட்டு வரவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தோளில் தண்ணி இருக்குங்களா, தண்ணி தான் அது. அந்த தண்ணி அப்படியே செட் பண்ணிட்டு அது ஒரு பழுப்பு போட்டு நம்ம க்ளீனாக தண்ணி மேலே விடுற அளவுக்கு செட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த கோயில் மேலெல்லாம் விடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அழகர் மேலே விடுறாங்க பாருங்கள். எல்லாரும் மேலே கோவிந்தா கோவிந்தான்னு மேலெல்லாம் தண்ணி விட்டுக்கிட்டு க்ளீனாக வராங்க பாருங்கள். இதெல்லாம் நேற்று கடன் செலுத்துறதுக்காக நிறைய பேர் வந்து பாருங்கள். எவ்வளோ தெரியுதுங்களா, எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. இந்த மதுரை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் அந்த அழகருடைய வேடங்களை போட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு மேலே தண்ணி பீச்சி விட்டுக்கிட்டு அப்படி சூப்பரான ஒரு நேர்கடை செய்து பாருங்கள். என்ன பண்ணுறாங்க பாருங்கள், தண்ணி மேலே எல்லாம் விட்டுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அங்கே வந்து பாட்டு கீட்டில் வந்து ஜோராக இருக்குது. இந்த வீடியோ வந்து ஏற்கனவே யூடியூப்பில் போட்டேன். போட்ட உடனே என்ன ஆச்சு, இந்த ரெட்டு மார்க் வந்துருச்சு. அதனால் அதை வீடியோ கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் இந்த பாட்டு பூராத்தையும் கேன்சல் பண்ணிட்டு நான் பேசி பேசிக்கிட்டு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? நாம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் மதுரைக்கு வந்து இந்த கள்ளழகர் விசேஷம் வந்து பார்க்க வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஏற்கனவேலாம் வந்து எப்பயும் நான் பார்த்தல, வீடியோவில் பார்த்துருக்கோம். பட்டு நேரில் வந்து பார்க்குறது இதுதான். ரொம்ப ஜோராக பிரம்மாண்டமாக இருந்தது. எனக்கு எனக்கே ப அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ஜனம் பக்த கோடிகள் நிறைய இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் பக்த கோடிகள் தான். எங்கே பார்த்தாலும் அன்னதானம், எங்கே பார்த்தாலும் மோர், ஜூஸு, சாப்பாடு அப்படி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எங்கே எந்த இடங்கள் பார்த்தாலும் மதுரை ரவுண்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அருமையான சலுகை எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம போகும்போது அன்றைக்கி வந்து ஹோட்டல் தான் போய் சாப்பிட்ணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அங்கங்கே சாப்பாடு தான், அங்கங்கே மோர், ரஸ்னா அப்படி டிஃபன் எல்லாமே கொடுத்துட்டே இருந்தாங்க. ஓகேங்களா? பாருங்க, அப்படியே கீழே மேலே தாளத்தோட க்ளீனாக வந்து எல்லாம் கும்பலாக போயிட்டுருக்காங்க. முன்னாடி மேளங்களை அடித்து போயிட்டுருக்காங்க. இந்த அவ்வளோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு அழகர் அழகர் போலவே அது குதிரை செஞ்சு அதுக்கப்புறம் குதிரை மேலே சாமியை உட்கார வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்துங்க. அழகர் சும்மா அருமையாக இப்படி ஒரு திருவிழா நம்ம வந்து எங்கேயுமே பார்த்ததே கிடையாது பாருங்கள். சும்மா சூப்பராக டான்ஸ் போட்டுட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மியூசிக், இந்த சவுண்டு, பாட்டு இதெல்லாம் வந்து போடலை, போட்டால் வந்து அதில் இது மாதிரி வந்துடுது. அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அருமையாக இருந்ததுங்க. நான் இப்படி ஒரு திருவிழாவை எந்த ஊர்லேயுமே பார்த்தது கிடையாது. ஆனால் ரொம்ப சூப்பராக போனது. ரெண்டு நாள் ரெண்டு நாள் மதுரைலாம் இருந்தேன் மதுரையிலாம் இருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இப்படி ஒரு விசேஷம் எல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே, இவ்வளோலாம் பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாருங்க, சும்மா டான்ஸ் போட்டுக்கிட்டு அப்படியே சூப்பராக வந்து சாமி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க அருமையாக. ஓகேங்களா? பாருங்கள், மேலே தாளத்தோடு அழகர் வேடம் போட்டு க்ளீனாக வந்து நேர்த்திக்கடை செலுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படியே போயிட்டே இருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே வந்து போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் போகவே இல்லை. இந்த முறை தான் நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிது. மதுரை போய் இந்த கள்ளழகர் திருவிழாவை பார்க்கக்கூடிய ஒரு பலன் இன்றைக்கி தான் இருந்தது. ரெண்டு நாள் அங்கே தாங்க இருந்தேன். சூப்பர் ஞாயிற்றுக்கிழமை அது திங்கக்கிழமை ரெண்டு நாளுமே வந்து மதுரையில் தான் இருந்தேன். ஆனால் கூட்டங்கள் பக்த கொடியில் நிறைய எக்கச்சக்கம். ஓகேங்களா? அப்படியே அங்கங்கே பாட்டு, மியூசிக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா மேலத்தாள சவுண்டு, எங்கே பார்த்தாலும் மோர் தான். பாருங்கள், பக்தர்கள் அப்படியே ஆடி பாடி போயிட்டுருக்காங்க. தெரியுதுங்களா? எவ்வளோ ஜனம் பாருங்க, நிறைய நிறைய போயிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க பக்தர்கள். இந்த வைகை ஆறுக்கிட்ட வைகை ஆறுக்கிட்ட எல்லாம் போயிட்டுருக்காங்க. வைகை ரிவர் ஆறுக்கிட்ட போயிட்டே இருக்காங்க எல்லோரும். எல்லாம் அங்கே தான் வந்து சாமி பார்த்துட்டு பூஜை பண்ணிட்டு அந்த ஆற்றுல குளிச்சுட்டு பாருங்கள். அந்த கிளியெல்லாம் கூட வந்து ஒரு ஜோடிச்சு வச்சு தலைமையில வச்சுருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இல்லை டான்ஸ் வேறு, சும்மா டான்ஸ் ஆடி பாடி சூப்பராக பாடிக்கிட்டு போகிறாங்க. அப்படியே டான்ஸ் எல்லாம் போட்டு ஆடிக்கிட்டு அருமையாக போயிட்டுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ஜெக ஜோதியாக சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. ஓகேங்களா? பரவாயில்லைங்க. இப்படி ஒரு விசேஷத்தெலாம் நம்ம பார்க்குறது நம்ம கொடுத்து வைக்கணும்னு சொல்லணும். சொன்னால் இவ்வளோ நாளாக இருந்திருக்கோம், நம்ம போகவே இல்லை, பார்க்கவே இல்லை, நம்ம அந்த குடுப்பினே இல்லை. இந்த வருஷம் போய் பார்க்கக்கூடிய ஒரு நன்மை கிடச்சிது. ஓகேங்களா? எப்படி இருக்கு பாருங்கள். பாதுகாப்பெல்லாம் சூப்பராக போ அங்கங்கே பாதுகாப்பு நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் போலீஸ்காரங்க நிறைய இருந்தாங்க, எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. பரவாயில்ல, பாதுகாப்புலாம் அருமையாக இருந்தது. அதே போல் அலௌன்சர் சொல்லிகிட்டே இருந்தாங்க, பர்ஸு பத்திரம், நகை பத்திரம், அடுத்து குழந்தைங்களாம் உஷாராக கொண்டு போங்க, உஷாராக கூட்டிகிட்டு வாங்க, நம்ம கூட்டத்தில் வந்து குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுங்க, மூச்சு திணறல் வரும் அப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. போலீஸ்காரர் ரொம்ப பாதுகாப்பாக எல்லாரும் போங்க, சைடில் போங்க, அப்படி வாங்க அப்படி வாங்க, நல்லா க்ளீனாக பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா ஒரு பாதுகாப்பு நல்லா சூப்பராக அருமையாக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா?
அதில் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து போகிற இடத்துல வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நிறைய முறை அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. குழந்தைங்க உஷாராக கூப்பிட்டு போங்க, குழந்தைங்கள உஷாராக கூப்பிட்டு போங்க, பர்ஸெல்லாம் உஷாராக பார்த்துங்க, செயின் உஷாராக பார்த்துங்க, எல்லாம் உங்கள் பொறுப்பில் கரெக்டான முறையில் பார்த்துங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஓகேங்களா? இதை நம்ம வைகை ஆ ஆற்றை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கோம். தெரியுதுங்களா? வைகை ஆறு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கோம். குறைஞ்சது ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். அவ்வளோதான் நடந்தே போய் நடந்தே வந்தோம். ஏன்னா அந்த வெயில் வந்து பஸ்ஸெல்லாம் அன்றைக்கி விடலை, ரெண்டு நாள் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஆட்டோ போகிறதுக்கும் வழி இல்லை, ஆட்டோவை ஸ்டாப் பண்ணாங்க, எதுவுமே உள்ளே போகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நடந்தே போனோம், நடந்தே வந்தோம். நடந்தே போய் பார்த்துட்டு மறுபடியும் நடந்தே வந்தோம். ஓகேங்களா? பாருங்க, இந்த கிட்ட வர வர வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு ரெஸ் அதிகமாகிடுச்சு. பாருங்கள் ஜனம் எப்படி ஜே ஜே ஜேன்னு சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். செம்ம கூட்டங்க, செம்ம பக்த கோடிகள். ஜனம் எப்படி இருக்காங்க பாருங்கள். நெரிசல் கொஞ்சம் கூட இடமே கிடையாது, கேப் இல்லை. அதான் எல்லாருடைய மொபைலும் உஷாராக வச்சுங்க, எல்லாரோட பணம் சேஃப்டியாக வச்சுங்க, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ ரிஸ்க் பார்த்தீங்களா? நம்ம அந்த கிட்ட வர வர என்ன பார்த்தீங்கன்னா ஜனம் மூவ் ஆகலை, அப்படியே ஸ்டாப்லேயே நின்று போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மொல்ல மொல்ல தான் நகர்ந்து நகர்ந்து போனோம். மொல்ல மொல்ல கிட்ட போக போக என்ன ஆச்சுன்னா ஃபுல்லு ஜனக்கூட்டம் அதிகமாகிடுச்சு. போகிறதுக்கு இடம் இல்லை. முன்னாடி உள்ளவங்க போனால் தானே பின்னாடி உள்ளவங்க போக முடியும். அப்படியே கொஞ்சம் பெண்டிங் ஆயிடுச்சு. இப்போ மொல்ல மொல்ல அடி மேலே அடி வச்ச மாதிரி மொல்லமாக நம்ம கிட்ட போனோம். கிட்ட போனால் நம்ம வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணலை, உள்ளே வந்து விடலை. உள்ளே வந்து இப்போ அவ்வளோ பப்ளிக் விட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு விடவே கிடையாது. நம்ம லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் வந்து உள்ளே போக முடிஞ்சுது.
இல்லை ஃபஸ்ட்லேயே நம்ம உள்ளே விட்டுருந்தாங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் வீடியோலாம் நான் சூப்பராக கவர் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் முடியாம போச்சு. பண்ணி கவர் பண்ணியிருக்கேன் ஓரளவுக்கு ஓகே. பட் இன்னும் கிட்ட இருந்தால் நம்ம நம்ம க்ளீனாக வீடியோ பண்ணுறது ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்திருக்கும். அது காலையிலே சீக்கிரமாக போயிட்டு உள்ளே போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. நம்ம போனதே லேட்டாக போனோம். அஞ்சு அஞ்சு மணிக்கு நம்ம அங்கே வந்தோம். கொஞ்சம் முன்னாடி போயிருந்தால் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி போயிருந்தால் நம்ம உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்புறம் உள்ளே வந்து கிட்ட வந்துட்டோம். அங்கே வந்து ஸ்டாப் நின்றுட்டுருக்குறோம். உள்ளே தான் வந்து ஆறு. இந்த ஆற்று உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் வந்து ஒரு மூணு ரவுண்ட் சுற்றி வராரு. நம்ம தூரமாக வந்து வீடியோ பண்ணதால் அவ்வளோ வந்து க வீடியோவில் கவர் ஆகலை. ஜனங்கள் கூட்டங்கள் எல்லாமே தெரியுது. தெரிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அருமையாக தெரியல. ஓகேங்களா? அந்த பக்கம் அதாவது அந்த பிரிட்ஜு மேலேருந்து அந்த பக்கம் ஆற்று மேலேருந்து ரோடு வந்து சூப்பர். எல்லா பக்கமும் ஜனம் ஜே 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 ஜேன்னு இருந்தது. அருமையாக கூட்டங்கள் எக்கச்சக்கமாக இருந்தது. கம்மியெல்லாம் கிடையாது, நிறைய கூட்டம். பாருங்க, எட்டி எட்டி பார்த்தாங்களா சிலருக்கு தெரியல. எட்டி எட்டி பார்த்தாங்க, சிலருக்கு அவ்வளோவா தெரியல. அவ்வளோ கூட்டங்கள் வந்து அதிகமாக இருந்தது. அவ்வளோவா தெரியலங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் சில அவ்வளோ தெரியாமல் போயிடுச்சு. கிட்ட இருந்தால் கூட சிலருக்கு வந்து தெரியல. ஏன்னா சில ஹைட்டாக இருந்து ஹைட்டாக இருந்தால் அதில் பார்க்கறது அருமையாக இருந்திருக்கும். ஹைட்டு கிடையாது. தெரியுதுங்களா? தாங்க வைகை ஆறு. இந்த ஆற்று உள்ளே தான் அழகர் வந்து இறங்கினார். ஓகேங்களா? அந்த கிட்ட அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜனம் இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் போகலங்க. ஜனம் இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் போக முடியல. போகிறதுக்கு இடமும் இல்லை. ரொம்ப நெரிசல் கூட்டம் அதிகமாகிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து உள்ளே வந்து அழகர் வந்து போயிட்டுருக்காரு. அவ்வளோ நமக்கு கிளியரன்ஸாக தெரியல. ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் தூரம் ஆயிடுச்சு. ரொம்ப கிட்ட இருந்தால் கொஞ்சம் நல்லா அருமையாக இருந்திருக்கும். தூரம் அதிகமானதால் தூரம் அதிகமானதால் ஒன்றும் முடியல. பாருங்கள், போலீஸ் பாதுகாப்புலாம் அது அருமையாக இருக்கு பாருங்கள். இந்த இப்போ வந்து அந்த பிரிட்ஜெலாம் தெரியுது பாருங்க. சுற்றி உள்ள பிரிட்ஜுகள் தெரியுது. எவ்வளோ ஜனம் இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு க்ளீனாக தெரியும். பாருங்கள், எல்லாம் வீடியோ பண்ணுறாங்க. ரொம்ப நெரிசல் கூட்டம் ஓவராக தான் இருந்தது.
பாருங்கள், இப்போ வந்து அழகர் வந்து சுற்றி போயிட்டுருக்காரு. உள்ளு உள்ளுக்குள்ளே தெரியுதுங்களா? இந்த வெள்ளை சட்டை போட்டு கொஞ்சம் முன்னாடி தெரியுது பா தெரியுது பாருங்கள். அந்த குதிரை மேலே தங்க குதிரை தெரியுதுங்களா? இந்த தங்க குதிரை மேலே அப்படியே சுற்றி போயிட்டுருக்காரு. அப்புறம் நம்ம எட்டி கொஞ்சம் இடத்தம் கொஞ்சம் லைட்டாக தெரியுது பாருங்கள். தங்க குதிரை மேலே அழகர் அழகாக ஊர் உள்ளே வந்து சுற்றி வந்துட்டு இருக்காரு பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ தெரியும் பாருங்கள் க்ளீனாக. இந்த கூட்டத்தில் ரெஸ்ட்டில் வந்து நம்ம சூப்பராக நம்ம வீடியோ பண்ணுறதுக்கே முடியாமல் போயிடுச்சு. அதே நம்ம முன்னாடி இடம் முன்னாடி போயிருந்து நம்ம கரெக்டான ஒரு இடத்துல இருந்து கரெக்டாக வீடியோ பண்ணியிருந்தால் அருமையாக இருந்திருக்கும். அது நமக்கு அவ்வளோ அட்ஜஸ்ட் ஆகலை. இந்த சாமி வந்து பாருங்கள், அந்த வே உள்ள பூஜைகள்லாம் முடிச்சுட்டு மூணு ரவுண்ட்லாம் வந்துட்டு உள்ள பூஜையெல்லாம் ஆனதுக்கப்புறம் வெளியே வரும்போது நம்ம க்ளீனாக வீடியோ பண்ணோம். அந்த பிரிட்ஜு ஆற்று ஆற்று பக்கம் உள்ள ஜனங்க தொகையை பாருங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக நம்ம பக்கத்துலேயே சாமி போனது, அப்படியே சாமி கும்பிட்டோம், அப்படியே வீடியோ பண்ணோம். ஓகேங்களா? பாருங்க, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகரை நிற்க வச்சுட்டு உள் பக்கமாக வந்து ஒரு பூவெல்லாம் வந்து நிறைய மேலே போட்டுட்டு இருந்தாங்க. பூக்களெல்லாம் வந்து அது தனியாக வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த சிலையில் அந்த பூ வச்சுட்டு அப்படியே கிட்ட தள்ளிட்டு வந்து ஒரு கயிறு ஈர்த்த உடனே அந்த பூவெல்லாம் வந்து சாமி மேலே கொட்டுற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. இதாங்க ஆற்று உள்ளே வந்து பூஜை நடந்துகிட்டு இருக்குது. ஆறு உள்ளே தான் இருக்குது இந்த இடம். சரிங்களா? ஜனத்தொகை அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜனத்தொகை அதிகமாக இருந்தது. எக்கச்சக்கமான ஜனத்தொகை கூட்டங்கள். பார்க்க பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருந்தது. நம்ம அந்த விசேஷம்லாம் எப்பயும் பார்த்தது கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அப்படியே நிற்கிறவங்களாம் வேக்காடாகுன்னு சொல்லிட்டு பார்த்து எல்லோரும் விசிறி விட்றாங்க காற்று வர மாதிரி. அந்த அழகு முன்னாடி இந்த சைடில் பாருங்க ஒரு பெரிய விசிறி போல் வச்சுருப்பாங்க சாமி போட்டது. இது எல்லாருக்கும் வந்து காற்று விசிறி விட்டுருக்காங்க. வேக்காடு வெயில் அதிகமாக இருந்தது இல்லையா அந்த டைமில்.
அழகர் வந்து ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்காரு. ஃபஸ்ட்லேயே ஒரு ரவுண்டு ஆயிடுச்சுங்க, இப்போ ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்காரு. தூரமாக வந்து பார்க்கும்போது அவ்வளோ கிளியரன்ஸாக தெரியலங்க. ஓகேங்களா? பாருங்கள், இங்கே தெரியாது பாருங்கள். ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்காரு. இந்த புனல் போட்டு நிற்கிறாள் ஒரு ஆள் நிற்கிறாருங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி சாமி போயிட்டுருக்கு. உள்ளே முன்னாடி நிற்கிறவங்க நம்ம சைடில் வாங்கன்னு சொல்ல முடியல, ரொம்ப தூரத்தில் இருந்தாங்க அவங்களும். நம்ம பின்னாடி பார்க்க வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ரெண்டாவது ரவுண்டு உள்ளே போயிட்டுருக்காரு. இந்த பத்தொம்போது போட்ட மாதிரி ஒரு இது வச்சுருக்கீங்களா, நாம் போட்ட மாதிரி நாங்கள் விசிறி எடுத்து எல்லாரும் மேலே விசிறி இருந்தாங்க, காற்று வர்றது போல் விசிறி இருந்தாங்க. பாருங்கள், ரெண்டாவது ரவுண்டு உள்ளே போயிட்டுருக்கு சாமி. ஆற்றுக்குள்ளே மூணு ரவுண்டு வரதா சொல்கிறாங்க. பாருங்கள், போயிட்டு தெரியுதுங்களா? நல்லா உறுத்து பாருங்கள், நல்லா கரெக்டாக தெரியும். தங்க குதிரையில் அப்படியே க்ளீனாக போயிட்டுருக்கு அழகர். போகிறா பாருங்கள், இது தெரியுதுங்களா? தங்க தங்க குதிரையில் போயிட்டுருக்கா பாருங்கள். அதுக்குள்ளே ஜனம் குறுக்க வந்துடுறாங்க, என்ன செய்யறது? ம் பாருங்கள், தெரியுது பாருங்கள். போகிறாரு அப்படியே. ரெண்டாவது ரவுண்டு இது. அடுத்த ஒரு ரவுண்டு வந்து அவர் ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தான் வந்து மோடி கிளம்பி போ போகிறாரு. போகும்போது நம்ம க்ளீனாக நல்லா வீடியோ பண்ணோம் அருமையாக. ஓகேங்களா? அது கிட்ட தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம உள்ளே நுழைஞ்சு க்ளீனாக போய் வீடியோ பண்ண முடியல. அது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. தெரியுதுங்களா? இந்த கொடி கிடிலாம் முன்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அழகு போகிறாரு. பாருங்க, அழகர் தங்க குதிரையில் பாருங்கள், அதை நிற்கிறார். அதான் அழகர் தங்க குதிரையில் நின்றுட்டுருக்காரு. தெரியுதுங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு அழகரை வேண்டிங்க. ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தாலோ கஷ்டம் இருந்தாலோ எது இருந்தாலும் அழகரை வேண்டிங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும். ஓகேங்களா? எந்த குறை இருந்தாலும் வேண்டிங்க, அழகு வேண்ட அதை கடவுளால் முடியாது எதுவுமே கிடையாது. அதாவது மனிதர்களால் முடியாது நிறையவே இருக்குது, நான் கடவுளால் முடியாது எதுவுமே கிடையாது. மனதார பக்தியோடு வேண்டிக் கொண்டால் நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இது மூணாவது ரெண்டு இது பாருங்கள், தெரியுதுங்களா? தங்க குதிரையில் சூப்பராக அருமையாக போகிறாரு பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், அழகர் போயிட்டுருக்காரு. இது மூணாவது ரவுண்டுங்க. அப்படியே டான்ஸ் போடுற மாதிரியும் சில பேர்லாம் அப்படியே க்ளீனாக போயிட்டுருக்காரு. மூணாவது ரவுண்ட் முடிஞ்சு முடிய போகுது. தெரியுதுங்களா? இப்போ சூப்பராக தெரியாது அழகர்.
ஓகேங்க, வீடியோ முடிய போகுதுன்னு ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து ஒன்றே ஒன்று நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இதெல்லாம் நான் போகிற வீடியோ எல்லாமே வந்து கம்மியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ ஹிட்டே இன்னும் ஒரு வீடியோ கூட ஹிட் ஆகலை, இன்னும் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியல. ஏதோ நானும் வீடியோ போட்டு தான் இருக்கேன். இதில் வந்து இன்னும் எவ்வளோ எதிர்ப்பெல்லாம் இருக்குது. நான் வீடியோ போடுறதால வீட்டில் பிரச்சனை, வீடியோ போட வேண்டாம், இருக்கு வேலை செய்யறதுக்கே டைமில் உனக்கு வீடியோ எல்லாம் போட திட்டிட்டு வேறு இருக்காங்க. அதெல்லாம் மீறி போட்டிருக்கேன். நீ போகிற வீடியோ தான் ஹிட் ஆக மாட்டேது, அப்புறம் நீ போட்டு பிரயோஜனம் ஆகுது, போடாத அப்படின்றாங்க. சரி, நான் மீறி போட்டிருக்கேன். ஏதோ ஒரு வீடியோ ஹிட் ஆகுமான்னு தான் பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி, முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இப்போ வந்து அழகு பாருங்கள், வெளில வருவார். இந்த வெளில வர்றது பார்த்திங்கன்னா அருமையாக பார்க்கலாம். ரொம்ப கிட்டேருந்து வீடியோ பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மூணு ரோடு முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா மூணு ரோடு முடிஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷம், பத்து இரு பதினஞ்சு நிமிஷம் பூஜை பண்ணுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அழகர் வந்து வராரு. அதுவும் நான் வீடியோ பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. ஓகே காய்ஸ், முடிஞ்சால் அடுத்த சித்திரை திருவிழாவுக்கு நீங்களும் மதுரைக்கு போங்க, போயிட்டு வீடியோ பாருங்கள். அழகுக்கிட்ட என்ன வேணுமோ கஷ்டம் குறையில சொல்லி வேண்டிங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். ஓகேங்களா? அதாவது எல்லாரையுமே வந்து அழகர் பார்ப்பார், ஒரு குறையை தீர்ப்பார், ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்கள் கஷ்ட குறைகளை சொல்லுங்கள், சொல்லி வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக வேண்டிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், நிறைவேறும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? இந்த இது இந்த போர்டெல்லாம் குறுக்கு வச்சுட்டு இருக்காங்களா, அந்த போர்டெல்லாம் குறுக்கு வைக்கவே எடுக்கும்போது அந்த போர்டு தான் முன்னாடி வருது. க்ளீனாக நமக்கு கிளியரன்ஸ் ஆகலை. எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அழகாக வெளியே வருவார். நம்ம கிட்டே வீடியோ பண்ணுறோம். ஓகேங்களா? அழகர் ஐயா சூப்பராக பாருங்கள், பரவாயில்ல பாருங்கப்பா. இப்போ தான் இந்த லாஸ்ட் கட்டம் இது. அப்படியே அழகு சூப்பராக அருமையாக வர பாருங்கள். கிட்ட கிட்ட வரைக்கும் சூப்பர் சூப்பராக வீடியோ எடுத்திருக்கோம். தெரியுதுங்களா? அப்படியே வந்து அப்படியே போயிட்டுருக்காரு. எல்லாரும் கும்பிட்றாங்க சாமியை பாருங்கள். இப்போ வந்து வெளியே வந்து அப்படியே போகிறாருங்க அழகர். வேறு வண்டி ஊரோ அது வேறு ஏதோ ஒரு ஊருக்கு சொன்னாங்க, அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ பாருங்கள், ஷேர்லாம் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், அழகு சூப்பராக அருமையாக போயிட்டுருக்காரு. ஆற்றுல இறங்கிட்டு ஆற்று வேலையை முடிச்சுட்டு உடனே போயிட்டுருக்காரு. ஓகே, பாய் பாய்.